உலகன் தொலைக்காட்சி ஆசான் செந்தமிழ்ச்சி ஒரு நிகழ்வு. கலை அங்காடி இதன் தலைப்பு. எல்லாம் அங்காடி தானே. நானும் மிகப்பெரிய மேதை மேதை குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்களும் விசாலாட்சி கண்ணதாசனும் நானும் கவிதைஞர்களாக, அதுவும் எங்கள் நாரத ச கான சபாவில் மக் பெரிய அறிஞர்கள் முன்னிலையில், பொதுமக்கள் இல்லை, பெரிய இசையறிஞர்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க அரங்கத்தில். கவிதையை அந்த உடனே இசை போட்டு எழுதணும். அதில் விசாலி கண்ணதாசன் அவர்கள் நான் எழுதி விடுறேன், நீங்கள் இசையமைச்சிடுவாங்கன்னு தப்பிச்சுக்கிட்டாங்க. ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், என்கிட்ட கொஞ்சம் உண்டு அந்த தன்னம்பிக்கையாக கர்வமானு தெரியாது. ஏன்னா பாரதி பாரதிதாசன் எங்குள்ளே இருக்காங்கல்ல குருக்களாக, அதனால் நான் நீங்கள் இசையை போடுங்கள் எழுதி விடுகிறேன் என்றேன். அவர்களுக்கு எளிமையாகி போட்டது. விசாலி கண்ணதாசன் எழுதி முடித்தார்கள், இசை போட்டு விட்டார். எனக்கு எழுதும்போது ஒரு அந்த நேரத்தில், அதுவும் மேடையில் ஆயிரக்கணக்கான மக்கள், அது நாரதகான சபா எப்படிப்பட்டது, அதில் உட்காந்துருக்கும்போது எனக்கு சரியாக பாடல் வரல. ஐயா நான் எழுதிடுறேன், நீங்கள் இசை போ போட்டுருங்க அப்படின்ட்டேன். அதுதான் வான் தந்த மேகம் உன் கூந்தலாகும், தேன் தந்த சுவையோ உன் சொந்தமாகும் என்று ஒரு பல்லவியோடு ஒரு பாட்டை உடனே எழுதி கொடுத்து விட்டேன். வந்து என்னை பாருங்கண்ணா. ரொம்ப அவங்கெல்லாம் உண்மையிலேயே ஞானிகள் மட்டுமல்ல, அவர்கள் மேதைகள் மட்டுமல்ல, அவர்களெல்லாம் மா மனிதர்கள்னு சொல்லணும். சாதாரண என்னை பார்த்து, நான் அதிகமாக நான் அறிமுகமாகாதவன், என்னை பார்த்து நீங்கள் என்னை வந்து பாருங்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கும் ஒரு பணத்தையும் ஒரு ஒரு க ஒரு ஒரு.